ஏன் வேதாத்ரி மகரிஷியா முதல்ல ஆகினையில தீட்சை தராரு? ஏன் கீழே இருக்கிற 5 சக்கரங்களை ஆக்டிவேட் பண்ணாம ஏன் டைரக்டா நம்ம ஆக்னா சக்கரத்துக்கு வரோம்? இதுக்கான விளக்கம் நம்மள சில பேருக்கு தெரியறது இல்லை. உங்களுக்கு இதுக்கான விளக்கம் தெரியல அப்படின்னா இந்த வீடியோவை முழுசா பாருங்க. முதல்ல இந்த ஆகினை சக்கரத்துல தீட்சை கொடுக்கும்போது நமக்கு என்ன ஆக ஆரம்பிக்கும் அப்படின்னா ஒரு அயராத விழிப்புணர்வு வர ஆரம்பிக்கும். நான் செய்யற செயல் மூலயமா எனக்கு கர்மா வருமா? இந்த செயலால மத்தவங்க துன்பப்படுவாங்களா, இல்ல நான் துன்பப்படுவேனா? இந்த செயல் எல்லாருக்கும் இன்பத்தை தருமா? இந்த மாதிரி உங்களுடைய விழிப்புணர்வு செயல்பட ஆரம்பிச்சிடும். அப்ப என்ன அப்படின்னா நீங்க கர்மாவை அதிகப்படுத்திக்க கூடிய சில செயல்களை செய்யாம தவிர்க்கிறதுக்கு இந்த ஆகினை சக்கரம் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். அது மட்டும் இல்ல, இது அறிவினுடைய சக்கரம்னு சொல்லலாம். நமக்கு வாழ்க்கையில சில தேவையான அறிவை வளர்த்துக்கிறதுக்கான ஆற்றல் இந்த சக்கரம் நமக்கு தரும். அப்ப ஆகினையில நீங்க தொடர்ந்து தவம் பண்ண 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 உங்களுடைய அறிவும் அதிகமாகும், உங்களுடைய விழிப்புணர்வும் அதிகமாகும். இதுக்கும் இந்த கொஸ்டினுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, நம்மளுடைய உயிர் சக்தியை மூலாதாரத்துல இருந்து மேலே ஏத்தி கொண்டு வரப்ப நடுவுல இருக்கிற சக்கரங்கள்ல எந்த அளவுக்கு நன்மை இருக்கோ அதே அளவுக்கு தீமையும் இருக்கும். ஒரு சக்கரம் வலிமை அடையும் போது அதுல இருந்து நமக்கு ஏராளமான நல்ல விஷயங்கள் கிடைக்கும் அப்படின்னா சில கெட்ட விஷயங்களும் இருக்கு. அந்த கெட்ட விஷயங்கள்ல நம்ம மாட்டிக்க கூடாது, அந்த விஷயங்கள் நம்மளை பாதிக்க கூடாதுன்றதுக்காக தான் வேதாத்ரி மகரிஷியா முதல்ல ஆகினையில கொடுக்குறாரு. உதாரணத்துக்கு உங்களுடைய மணிப்பூரக சக்கரம் ரொம்ப வலிமை அடைஞ்சிருச்சு அப்படின்னா உங்களால ஈஸியா மத்தவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வர ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்ல, உங்களை நோக்கி செல்வம் நிறைய வர ஆரம்பிக்கும். உங்ககிட்ட இருக்க செல்வத்தை யாராலையும் அபகரிக்கவும் முடியாது, உங்களுக்கு செல்வம் வரதை யாராலையும் தடுக்கவும் முடியாது. அந்த அளவுக்கு செல்வம் உங்களுக்கு ரொம்ப ஈஸியா வர ஆரம்பிக்கும். பட் இதுல இருக்கக்கூடிய மைனஸ் பாயிண்ட் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, அந்த பணத்தை நான் நல்ல வழியில தான் சம்பாதிப்பேனான்னு எனக்கு தெரியாது, நான் எப்படி எந்த வழியில வேணா நான் சம்பாதிச்சுட்டு போயிடுவேன். அப்ப என்ன ஆகும் அப்படின்னா மணிப்பூரக சக்கரம் ஆக்டிவேட் ஆகி எனக்கு செல்வம் வர்றது நல்ல விஷயம்தான். ஆனா அந்த செல்வத்தை நான் தவறான வழியில சம்பாதிச்சேன் அப்படின்னா எனக்கு இங்க கர்மா ஆட் ஆகும். இந்த கர்மா ஆட் ஆகக்கூடாது. அதே மாதிரிதான் உங்களோட சுவாதிஷ்டான சக்கரம் ரொம்ப வலிமையா ஆக்டிவேட் ஆகும்போது உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா மத்தவங்களோட மனசுல உங்களோட தாட்டை நீங்க ஈஸியா பதிய வச்சிட முடியும். அந்த அளவுக்கு உங்களுடைய மனதினுடைய வலிமை ரொம்பவே அதிகமாயிடும். ஆனா இதோட சைடு எஃபெக்ட் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உடலுறவின் மீதான நாட்டம் ரொம்பவே அதிகமாயிடும். அப்ப இதனால வரக்கூடிய கர்மாவையும் நம்மளால தாங்க முடியாது. இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா அநாகத சக்கரம். அநாகத சக்கரம் நமக்கு வலிமை அடைஞ்சிருச்சு அப்படின்னா நம்ம எல்லார் மேலேயும் அன்பும் கருணையுமா இருப்போம். அது ஒரு செடி கொடி பறவை, பக்கத்து வீட்டுக்காரங்க, எதிர்த்த வீட்டுக்காரங்க, நம்மளுக்கு துரோகம் பண்ணவங்க, நம்மளை அடிச்சவங்க, இந்த மாதிரி எந்த பாரபட்சமுமே இல்லாம என்ன பண்ண ஆரம்பிப்போம் அப்படின்னா எல்லார் மேலேயும் அன்பாவே இருப்போம். நமக்கு எல்லாரையுமே பிடிக்கும். பட் இதோட சைடு எஃபெக்ட் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா அன்பு வச்சிருக்கிறது சரி, ஆனா அந்த அன்பால ஏமாறக்கூடாது இல்லையா?
உங்களுடைய அநாகத சக்கரம் வலிமை அடையிறப்ப உங்களுக்கு அன்பு அதிகமாகிற மாதிரி அந்த அன்பால ஏமாறக்கூடிய வாய்ப்புகளும் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். அப்ப நான் அன்பு வைக்கிறது ஓகே, பட் அந்த அன்பால ஏமாறக்கூடாது அப்படின்னா எனக்கு அறிவு விழிப்பு நிலையில இருக்கணும். இவங்க என்னை ஏமாத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற அறிவும் வேணும். ஒருவேளை அவங்க ஏமாத்துனாலோ இல்லை ஏமாத்தாம இருக்கிறதுக்கு நான் என்ன பண்ணிக்கலாம் அவங்கள கஷ்டப்படுத்தாம அப்படிங்கிற ஐடியா அவங்களுக்கு வரணும் அப்படின்னாலும் உங்களுடைய அறிவு சிறந்த முறையில இயங்குறோம். இதனாலதான் மகரிஷியா என்ன பண்றாருன்னா முதல்ல ஆகினையில தீட்சை கொடுத்துறாரு. ஒன்ஸ் நீங்க ஆகினையில தீட்சை வாங்கிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் எந்த சக்கரம் ஆக்டிவேட் பண்ணாலும் அதனுடைய மைனஸ் பாயிண்ட் உங்களை அஃபெக்ட் பண்ணாது. ஏன் அப்படின்னா உங்களுடைய அறிவு சொல்லும், இந்த செயல் செஞ்சேன்னா உனக்கு கர்மா ஆட் ஆகும், நம்ம கர்மாவை கழிக்கிறதுக்காக தான் பிறந்திருக்கோம், இதுல எதுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு கர்மாவை ஆட் பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லும். அதே மாதிரி இந்த விஷயத்த அன்பின் மிகுதியால நீ செஞ்ச அப்படின்னா கண்டிப்பா ஏமாற்றம் நடக்கதான் செய்யும், அந்த நபர் உன்னை கண்டிப்பா ஏமாத்ததான் செய்வார், இதை தாங்கிக்கிறதுக்கு ரெடியா இருக்கியா அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய அறிவும் என்ன பண்ணும் அப்படின்னா அன்பின் மூலயமா நீங்க ஏமாறதுக்கான வாய்ப்புகளை தவிர்த்துடும். மகரிஷி ஐயா சும்மா சாதாரணமாலாம் ஆகினால் நமக்கு தீட்சை தரல, அவர் எல்லாத்தையுமே அனுபவிச்சு ஆராய்ஞ்சு தெளிவாதான் கொடுத்திருக்காரு. முதல்ல ஆகினை பண்ணுங்க, அதுக்கப்புறம் மற்ற சக்கரங்களை தவம் பண்ணுங்க. எல்லா சக்கரங்களோட நன்மைகளும் உங்க வாழ்க்கையில வந்து சேரட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி யாருக்காவது யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னா ஷேர் பண்ணுங்க. நன்றி, சந்திப்போம்.